வாகன ஓட்டிகளிடம் 5 வகையான விதிமீறல்களுக்கு மட்டுமே அபராதம் விதிக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் கதிரவன். கதிரவன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
சென்னையில 5 விதமான போக்குவரத்து விதிமுறைகளுக்கு மட்டும் கண்காணித்து அபராதம் விதிக்க சென்னை போக்குவரத்து போலீசாருக்கு காவல் ஆணையர் அருண் உத்தரவின் பேரில் ஒரு குறிப்பாணை ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பாணையில சென்னை போக்குவரத்து போலீசாருக்கு அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையில இ-செலானை பயன்படுத்தக்கூடிய ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், சிறப்பு உதவியாளர், மோட்டார் வாகன ஆய்வாளர் மற்றும் சுற்றுக்காவல் வாகன வழக்கு பதிவு செய்யும் போது 5 முக்கிய விஷயங்களை மட்டும் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா அதிவேகமாக வாகனத்தை ஓட்டுதல், தலைக்கவசம் அணியாமல் வாகனம் ஓட்டுதல், நோ என்ட்ரியில வாகனம் ஓட்டுதல், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுதல், இருசக்கர வாகனத்தில் இருவருக்கு மேல பயணித்த ஆகிய தலைப்பின் கீழ் மட்டும் அபராதங்களை விதிக்க வேண்டும் என்று இந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சென்னையில ஒரு நாளைக்கு 2000 முதல் 3000 வழக்குகளை போக்குவரத்து காவல்துறை பதிவு செய்து வருவதாகவும், 1, 4 மற்றும் 5க்கும் மேற்பட்ட ஒன்று கூடி பொதுமக்களிடம் கெடுபிடி காட்டி அவர்களிடம் கட்டாய வசூலில் ஈடுபடுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி கேமராக்கள் மூலமாகவும் போக்குவரத்து விதிமுறை கண்டறிந்து அவருக்கு சலான் அனுப்பப்பட்டு அது மூலமாகவும் அபராதங்கள் விதிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. போலீசார் கும்பலாக நின்று துரத்தி துரத்தி பிடிப்பதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில போக்குவரத்து போலீசார் மற்றும் துணை ஆணையர் ஆகியோர் பகுப்பாய்வு செய்து காவல் ஆணையர் உத்தரவின் பேரில் இந்த அபராத புதிய நடைமுறையை வந்துட்டு போலீசாருக்கு வந்து உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டிருப்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விதிமுறைகளை மீறுவோர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அந்த சுற்றறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கும் ஒரு உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக பொதுமக்கள் வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை இதே போன்ற தவறுகளை செய்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து தடை செய்யப்பட்ட வழியில் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு அபராதம் விதிப்பதுடன் அவர்களின் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிவேகமாக வாகனம் ஓட்டுபவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை மீண்டும் அதனை செய்யும் போது அவர்களுக்கும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து போலீசார் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் காவல் ஆணையர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது 5 விதமான போக்குவரத்து விதிமீறல்களுக்கு மட்டும் போலீசார் வந்து அபராதம் விதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அதிவேகமாக வாகனம் ஓட்டுதல், ஹெல்மெட் அணியாமை, நோ என்ட்ரியில் வாகனம் ஓட்டுதல், மது அருந்தி வாகனம் ஓட்டுதல், இரு சக்கர வாகனத்தில் இருவருக்கு மேல் பயணித்தல் ஆகியவற்றுக்கு மட்டுமே நேரடியாக போக்குவரத்து போலீசார் அபராதம் விதிக்க வேண்டும் என்றும் ஒரு உத்தரவை வந்துட்டு அவர்கள் பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவினை பகுப்பாய்வு செய்து சுய மதிப்பாய்வு செய்தோ அவர்கள் அந்த இதை கடைபிடிக்காத போக்குவரத்து போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கதிரவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.